எல்லோருக்கும் வணக்கம். 2024 ராசி பலன்கள் பற்றி, புத்தாண்டு பலன்கள் பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் விருச்சிக ராசியினுடைய பலன்களை பற்றி நம்ம பார்ப்போம். பொதுவாக கொஞ்சம் கோபக்காரராக இருக்கக்கூடியதான் இந்த விருச்சிக ராசியினுடைய அமைப்பு. ரெட்டை சிந்தனை இடம் அளிக்காமல் இருந்து நீங்கள் ஒரு மனதாக இருந்து ஒரு செயலை செஞ்சால் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முழுமையான ஒரு வெற்றியை பெற முடியும். ஒரு மனிதன் ரெண்டு குதிரையில் சவாரி செய்ய முடியாது. எனவே உங்கள் சிந்தனை ஒருமுகப்படுத்தி ஒரு நிலையாக வைத்துக்கொண்டு அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னேறி செல்ல வேண்டும். இப்படி செய்வதன் மூலியமாக தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து வெற்றி காணலாம். பண விஷயத்தில் தெளிவாக இருங்கள். ஆழம் தெரியாமல் காலை விட்டு விடாதீர்கள். எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் முன் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசனை செய்து எடுப்பது நல்லது. இந்த மாதம், இந்த வருடம் முழுக்கவும் வந்து பார்த்திங்கன்னா 2004 எந்த ஒரு விஷயத்திலும் மூக்கு நுழைப்பாமல் தொழில் ரீதியாக சில பிரச்சனைகளும் வரலாம். ஸோ நின்று நிதானமாக அந்த விஷயத்தை யோசித்து நீங்கள் பயணம் செய்வது உங்களுக்கு வாழ்க்கைக்கு வந்து கம்பீரமான ஒரு வெற்றியை தரலாம். இந்த 2024 காலம் முழுவதும் பார்த்தீங்கன்னா வீண் செலவு செய்வதை வந்து குறைப்பது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு வேலையாக செய்து முடிப்பதில் இருந்தாலும் தடை தாமதம் நீங்கும். வீண் விவாதங்கள் செய்வதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. மற்றவர்களுக்காக வாதாடுவதை தவிர்ப்பது ரொம்பவும் முக்கியம். அடுத்தவங்களை பற்றி பேசாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. வருமானம் ஓரளவு சுமாராகவே இருக்கும். ஒரு சில பேருக்கு வருமானம் கூடுதலாகவும் இருக்கும். ஒரு சில பேர் திருப்தி இல்லாத அளவுக்கு வருமானம் இருக்கும். என்னதான் இருந்தாலும் மன திருப்தியோட உங்களுடைய வாழ்க்கையை ஓட்டும் காலமாகவே அமையும். தொழில் வியாபாரம் இருந்தாலும் போட்டியில் அகலும். எதிர்பார்த்த அளவுக்கு வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். கூட்டுத் தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருப்பது நன்மை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் சந்திக்க நேரிடும். மேல் அதிகாரிகளுடன் கூடுவதை சொல்வதை கேட்டு அதன்படி நடந்து கொள்வது சக ஊழியர்களுக்கு நல்லது. அவர்களை எதிர்த்து பேசினால் உங்களுடைய வேலைகளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். உங்கள் வார்த்தைகள் மதிப்புகள் கூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுதை கழிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்கம் நிலைகள் மாறும். பெண்களை கோபத்தை தவிர்ப்பது, நிதானமாக பேசுவது காரிய வெற்றிக்கு மிகவும் உதவியாகவே இருக்கும். வேலை சாதகமாக முடியும் வரை பெண்கள் பொறுமையாக இருப்பது மிகவும் நல்லது.
கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு பாராட்டுகள் வரும். வெளிநாடு பயணம் இனியதாகவே அமையும். எதிர்பார்த்த ஆதாயமும் கிடைக்கும். உறவு நிலையில் சிறக்க விட்டு கொடுத்து போவது அவசியமாக ஒன்று. கூட்டுத் தொழில் செய்பவர்கள் அவற்றை கடைபிடிக்க வேண்டும். அரசியல் துறையில் இருப்பவர்கள் துணிவு நிறைவு என்று பிரபலங்களின் நட்பு ஆதரவு கிடைக்கும். பணியின் காரணமாக வெளியூர் செல்ல வேண்டியவர்கள் ஒரு சில பேர் வெளியூர் போக வேண்டிய, வெளிநாடு போக வேண்டிய யோகம் உண்டாகும். அயல் நாட்டோரோடு ஏற்பட்ட சில ஒப்பந்த முடிவுகளில் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகளே வரும். ஒரு சிலர் உற்சாகமும் கிடைக்கலாம். மாணவர்கள் திட்டமிட்டபடி பாடங்களை படித்து வெற்றி பெற மிகவும் உதவியாக இருக்கும். எதிலும் அவசரம் காட்டாமல் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது. இந்த 2024 காலங்களை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சில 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 குழப்பங்கள் ஏற்பட்டலாம். பின்னால் அவை நீங்கிவிடும். கணவன் மனைவியிடம் சில கருத்துப்பாடுகள் தோன்றி பிள்ளை அதுவும் நீங்கிவிடும். பிள்ளைகளிடம் பொறுமையாக பேசுவது ரொம்பவே நல்லது. தேவைக்கேற்றபடி உறவினரிடம் எவ்வித பழக்க வழக்கத்திலும் ஒரு நார்மலான ஒரு உறவை வைத்துக் கொள்வது உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுடைய ராசிகளுக்கும் உங்கள் எல்லோருக்குமே நன்மையை பெறும். ஸோ காசை கொடுத்து யாரிடமும் ஏமாந்து விட வேண்டாம். இந்த 2024 காலங்கள் வந்து பொறுமையான பொன்னான ஒரு காலமாக இருக்கும். கோபத்தை தவிர்த்து அன்பை கொடுத்து நல்பலன் அடைந்தால் இந்த 2024 காலம் மிகவும் ஒரு அற்புதமான ஒரு காலமாக அமையும். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். 2024 2026 சனி பெயர்ச்சி பலன்களை சந்திப்போம்.